நம்ம உள்ள பாத்துட்டு இருந்தோம் பாத்தீங்களா, ரொம்ப நேரம் கழிச்சு இப்பதான் வெளியே வந்திருக்காங்க. சரி, உங்களுக்காண்டியே கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆச்சா நீங்க உள்ள போய்? ஒன் ஹவர் ஆச்சு. உள்ள தண்ணி எல்லாம் தவிக்காதா உங்களுக்கு?
அது தெரியாது சாமி, ஐயனை பார்த்து போறது இன்ட்ரெஸ்ட் நமக்கு எதுவும் தெரியாது.
அக்கா எங்க கூட வந்துருங்களா? எங்க வரங்க அந்தால எல்லாத்துலயும் வேணா கூட்டு போயா நீ வேற.
ஏப்பா நீங்க கண்ணாடி போடாம இருந்தே அழகா இருக்கு. ஆனா கருப்பா தான் நல்லா இருக்கீங்க. ஆனா கண்ணாடி கூரை கெடுக்குது தம்பி.
கருப்பா இருந்தாலும் அழகா இருக்கும்.
அழகா இருக்கீங்க தம்பி, ஆனா உங்க கண்ணாடி கூரை கெடுக்குது. ஆஹ் இப்ப எப்படி இருக்கீங்க தெரியுமா சாமி?
அக்கா கண்ணாடி எதுக்கு எங்க வைக்கிறது?
சௌரம்
நீங்க தான் மாட்டிக்கணும்.
கண்ணாடி முன்னாடி வைங்க. ஏதோ கண்ணாடி இருந்தா இங்க மாட்டிக்காங்கப்பா.
செட் ஆகாதுக்கா, உடஞ்சிருக்காங்க ஏதாச்சும்.
நீங்க எந்த ஊரியா?
நான் மதுரைக்கா.
மதுரையில எங்க? நான் திண்டுக்கல்.
இவங்க வந்து திண்டுக்கல் தானா? திண்டுக்கல் வந்து ஆமா, நம்ம ரொம்ப நெருங்கிட்டாங்க, பக்கத்துல வந்துட்டாங்க.
திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்கேன்.
ஏ அகல்யா,
உங்க டீம்லாம் அவங்களா எல்லாரும் போயிட்டாங்க. இப்ப என்ன பண்ணுவீங்க? போயிட்டு முடிச்சிட்டீங்க, போயிட்டு கும்மி அடிப்பீங்களா?
மூன்று பேருமையா?
ஆஹ் எங்க இருக்கு?
கேவிஆர் லாட்ஜ் விழுப்புரத்துல இருக்கு.
நான் போயிட்டு நாளைக்கு காலைல வருவீங்களா?
ஆமா, நாளை காலைல.
Okay okay. நான் நான் இன்ஸ்டா பக்கம் இன்ஸ்டா பக்கமே போறதில்ல நான். அப்படியா? சரி, நான் பண்ணிடுறேன். Smiley Amrutha, smiley Amrutha, smiley Amrutha. Okay, subscribe பண்ணிடுவோம்.
எங்களெல்லாம் எடு, நாங்க இவ்வளவு அழகா வந்திருக்கிறோம். சும்மா நீ மேலையே
போறேன்.
ஹாய்,
என்ன யூடியூப் கண்ணே?
Black tea channel.
ஏய், என்ன யூடியூப்?
ஊர்ல இருக்க, உலகத்துல இருக்க உலகளி எல்லாம் இங்கதாங்க இருக்காங்க. ஸோ எல்லாருமே தோத்துருவாங்க. ஆனா நல்ல எண்ணங்கள் கொண்டவங்க, ஃபுல்லாவே நல்ல எண்ணங்கள் தான் நிறைய பேருக்கு இருக்கு. ராங்கா எதுவுமே கிடையாது. நம்ம தான் வந்து அவங்கள வந்து தப்பா பயன்படுத்தி தப்பா யூஸ் பண்ணிட்டு தப்பா ஆனா கண்ணோட்டத்துல பார்த்துட்டு இருக்கோம்னு மட்டும் தெரியுது. இந்த வருஷம் விழுப்புரத்துல நடந்த மிஸ் திருநங்கை அப்படின்ற ஒரு கேட்டகரியில வந்து இவங்க தான் வின் பண்ணிருக்காங்க. ஸோ இவங்களுக்காண்டி எனக்காண்டி ஒரு விஷயம் சொல்ல போறாங்க.
வணக்கம், என்னுடைய பேர் சுபப்பிரியா. நான் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் தூத்துக்குடி கலெக்டரேட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வருஷம் வந்து நடந்த மிஸ் திருநங்கையில வந்து நான் வந்து செகண்ட் ரன்னராக வந்திருக்கேன். ஆஹ் இந்த வருஷம் கூத்தாண்ட கோயிலுக்கு வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் கண்டிப்பா வந்து பிளாக் டீயை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? Thank you.
நம்மளோட சேனல் நேம் வந்து பிளாக் டீ சேனல், அதை தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றாங்க. ஓகே, பரபரப்பான ஒரு சமயத்துல வந்துட்டு இப்போ உங்களுக்கு ஒரு கண்குள்ளா காட்சியை ஒண்ணு நான் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்களேன். ஆடலும் பாடலும்.
சாரி.
ஏங்க மண்டை கண்டையில இடிக்கிறீங்க, கம்முன்னு வாங்க.
என்னதான் பண்றீங்க? ஏன் அப்படி போங்கடி.
இல்ல இல்ல இடிக்கல, அவங்க அந்த பக்கம் போனவன். ஏன் உங்களை ஏங்க எடுத்துக்கிட்டு இருக்கேன்?
ஏங்க கொஞ்சம் வழி விடுங்க.
ஹாய்ன்னு மட்டும் சொல்லுங்க ப்ளீஸ்.
ஏங்க ஹாய்
ஆ
வா, அங்க இருக்கு சார் வழி வா.
சொன்னா மட்டும் வழி விடுங்க.
சரி ஓகே, போங்க போங்க போங்க. ஸோ இங்க வந்து ஒவ்வொரு டீமா பிரிஞ்சு பிரிஞ்சு வெளியே வந்துட்டு ஒவ்வொரு எல்லாருக்கும் ஒரு டீம் இருக்கு பாத்தீங்களா, எல்லாருமே பிரிஞ்சு வெளியே வந்துடுறாங்க. வந்துட்டு கும்மி கும்மி கொட்டி சந்தோஷமா அவங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துறாங்க. ஸோ இவங்க ஒரு டீம். ஸோ இந்த டீம் வந்து நீங்க பார்த்துருப்பீங்க அடிக்கடி. இவங்க எல்லாருமே பார்த்து ஆடலும் பாடல்ல வந்திருப்பாங்க. நேம் எனக்கு தெரியாது, ஆனா ஸோ ஃபேமஸ் ஆனவனால வந்து
விழுப்புரத்துக்கு நாங்கள் செகண்ட் டைம் நான் வரேன். இங்கே வந்து வேண்டுதல் வச்சா நிறைவேறும்ன்றது ஐதீகம். அதுக்காக எல்லாரும்
ஸோ சாமியை பார்த்துட்டு வெளியே வராங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாத்துக்குமே இங்கேயே பிளாக் பண்ணி அங்கே வந்து விதவிதமா இன்டர்வியூ எடுப்பாங்க. ஸோ இங்கே வந்து ஏகப்பட்ட சேனல் சுத்துதுங்க. சின்ன சேனல் வந்து பெரிய சேனல் வரைக்கும் என்ன சொல்றது, பெரிய சேனல் தெரியும், சின்ன சேனல்னா என்ன மாதிரி சின்ன சின்ன சேனல்ஸ் எல்லாம் வந்து சேர்த்துதான். ஸோ அவங்க தான் வந்து இங்கே இருந்துட்டு இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே ஒரு குரூப் வந்து தாலி வாங்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து அடுத்த ரவுண்ட் வந்து உள்ள போவாங்க, போயிட்டு தாலியை கட்டிட்டு சாமியை கும்பிட்டுட்டு இங்கே வருவாங்க. அவங்களும் இங்கே இருந்தா நம்ம பிளாக் பண்ணி இன்டர்வியூ எடுக்க மாட்டோம், பேசலாம். ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
பிளாக் டீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
ஏ கை யார் கட்டல வெளியில?
உங்க டீமுக்கு கேப்டன் யாரு?
மம்மி
மம்மி
மம்மி ஹாய் சொல்லுங்க.
இருக்காங்க, பேசவே மாட்டாங்க.
ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு வந்து வேலு லெவல் ஃபேமஸ் கூத்தாண்டவர் கோயில் திருவிழா. எல்லாரும் வாங்க கொண்டாடலாம். Bye,
Okay, thank you.
thank you.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சேனலுக்கு எல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
Black tea
Black times
Black tea channel
Black tea channel
subscribe பண்ணிருங்க.
subscribe பண்ணிடுங்க.
Okay, thank you.
Okay, thank you, bye.
நான் சொன்னேன் உங்களுக்கு thank you. Okay, bye bye bye. பாருங்க, ஒரு பெரிய அழகு தேவதைய இங்க ஒரு அழகு தேவதையை.
ஸோ இவங்க தான் ஃபேமஸ் நினைக்கிறேன். ஸோ அங்க பாருங்களேன், ஃபேஸ் மட்டும் தனியா மறைச்சுக்கிறாங்க. Thank you, thank you so much. Hi. Okay. So இப்போ எல்லாரும் வெளியே வந்த பின்னாடி இங்க பாருங்களேன், கொஞ்சம் ஓரளவுக்கு கிரௌடு கம்மியாயிடுச்சு பாருங்களேன். எல்லாருமே எல்லாருமே இங்க தான் வந்து நிப்பாங்க.
ஏமா
ஸோ நம்ம எதுக்கு இந்த இடத்துல நிக்கிறோம்னா, எல்லாருமே பாக்குற எல்லாருமே இங்கதான் வருவாங்க, அதனாலதான். கோயில் சின்னதாங்க, நம்ம ஊர்ல இருக்கும் பாத்தீங்களா அந்த சைஸ் கிராமத்து கோயில் தாங்க. கூத்தாண்டவர். ஸோ வருஷத்துக்கு ஒரு நாள் இந்த திருவிழா வந்து திருநங்கைகளுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்.
எல்லாருக்கும் ஹாய். நீங்க வந்து இந்த பிளாக் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இவங்களை வந்து இன்னும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க. Thank you.
பாத்தீங்களா வெளியே கூட்டம் நிக்குது பாத்தீங்களா. ஸோ இந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் ஸோ இன்னைக்கு நைட் ஃபுல்லாவே செம்ம கூட்டமாவே இருக்கும்.
அந்த எக்ஸிட் யாரும் உள்ள அனுப்பாதீங்க.
ஃபுல்லா பாருங்களேன், இந்த அளவுக்கு அப்படியே உள்ள போயிட்டே இருக்கும். சரி, நம்மளுக்காண்டி ஒருத்தன் கை கட்டுறாங்க.
அவ்வளோ கொலைச்சா ஓடுறவங்க கோவில் மேல விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஹாய்.
யாரு கேட்டாலும் கொடுக்காமல் ஒன்று வெளியே அனுப்பிச்சுடுங்க. கூட்டம் வெளியே நிறைய இருக்கு. பக்தர்கள் தங்களது உரிமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். பர்ஸு, செல்போனு, குழந்தை.
இங்க பாருங்க, நான் ஒரு நண்பர் இங்க வந்துட்டு அவனை வந்து நடிக்க சொல்லி வீடியோ எடுத்துட்டு இருக்காப்புல. தாலியை தொட்டு கும்பிடுங்க, நான் வீடியோ எடுத்துக்கிறேன்னு சொல்லி. இந்த பக்கம் திருவிழா இருக்குன்னு சொன்னேன் பாத்தீங்களா. சோ நான் அந்த பக்கம் கூட்டு போறேன். திருவிழா இல்ல, திருவிழா அந்த பக்கம் தான் நடக்குது. சம்பந்தமே இல்லாம வாய்க்கு வந்தாலும் சொல்லக்கூடாதுல்ல. அங்க வந்து ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. ஆஹ் பாட்டு கச்சேரிகள், ஆடலும் பாடலும் இந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. நான் உங்களுக்கு அங்க போய் தான் நான் கூட்டு போய் காட்ட போறேன். பாருங்களேன், வெரி க்ரௌடு, நல்ல க்ரௌடு வந்துகிட்டு இருக்கு, செம்ம கூட்டங்கள். ஸோ வேண்டுதல் தான் இங்க வந்து அதிகமா இருக்கு. வருஷம் வருஷம் இங்க வந்து வேண்டுதலுக்காண்டி தான் வராங்க. எல்லார் வீட்லயும் இருந்து எல்லாருமே, எல்லா குடும்பங்களும் தன்னுடைய பசங்களுக்கு இந்த மாதிரி மாறினவங்களுக்கு எல்லாமே வந்து அவங்களே வந்து வாலண்டரியா வந்து பெற்றோர்களே பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அந்த அதுதாங்க கோயில். கோயில் நம்ம ஊர்ல இருக்க மாதிரி சின்ன கோயில் தான், சின்ன கோயில் தான். ஆனா அதை கொஞ்சம் திருவிழா, பெரிய திருவிழாவே கொண்டாடுறாங்க.
எல்லாரும் போற பக்கம்லாம் ஏன் கண்ணாடி மாட்டிருக்க, கண்ணாடி மாட்டிருக்க, கழட்டி கண்ணு தெரியலையான்னு கேக்குறாங்க. சொன்னாங்க அதுக்காண்டி வச்சிருக்கலாங்க. போகணுங்க, ரொம்ப தூரங்க, அதை கழட்டி வச்சுட்டு வரணும். சரி ஓகே, நம்ம கண்ணாடியை கழட்டிடுவோம். நம்மளுக்கு தண்ணி கொடுக்கறதே பெரிய விஷயம். இந்த இடத்துல யாரு என்னன்னு தெரியாத ஒரு நபருக்கு தண்ணி கொடுக்குறாங்கல்ல. சரி ஓகே, இப்ப நான் வந்து இந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடக்குது. ஆடலும் பாடலுமா பாட்டு கச்சேரியா தெரியல. நாங்க போறேன் பாட்டு கச்சேரிங்க, பாட்டு கச்சேரிக்கு போறேங்க. நடக்குது பாட்டு கச்சேரி திருநங்கை தான் பாடணும். தேடி வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எங்க இருந்து வரீங்க? கேரளா. கேரளாவா? அதனாலதான் அழகா இருக்கீங்களோ? ஆ இல்ல கேரளா வந்து வரனாலதான் அழகா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. சரி ஓகே, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு?
சாதம் சாம்பார்.
இனிமேதான் சாப்பிடணுமா? நீங்க உள்ள போயிட்டு சாமி பார்த்துட்டு வந்துட்டீங்களா?
ஆ
ஓ அதனாலதான். ஓகே, சாமி பார்த்துட்டு வந்து இப்ப ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிருக்கீங்க, ஞாபகம் இருக்கு. ஸோ விடிய விடிய ஜாலியா சுத்திட்டு நாளைக்கு கிளம்பிடுவீங்களா?
நாளைக்கு தாலி அறுத்துட்டு வளையல.
அழுதுட்டு கும்மி அடிச்சுட்டு கிளம்பிடுவீங்க. இவங்க எனக்கு ஒரு கிஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க, எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு. சரி பண்ணிக்கங்க போங்க. ஸோ உள்ள சர்க்கஸ் நடந்துகிட்டு இருக்கு. சர்க்கஸ் பேமெண்ட் கட்டி தான் உள்ள போகணும்.
முதல் கட்டி வெற்றி பெற்றாங்க. நடந்துகிட்டே இருக்கிறது. ரெண்டாவது சோப்பு பாருங்க, டிக்கெட் கவுண்டர்ல பெல் அடிச்சு விட்டாங்க, வாங்க டிக்கெட் வாங்கி கொள்ளுங்க.
ஸோ ஆடலும் பாடலும் பார்க்கறதுக்கு ஆல்ரெடி பாத்தீங்களா? உள்ள சர்க்கஸ் நடந்துட்டு இருக்குங்க.
நிறைஞ்ச பாச்சு பரிசு டிக்கெட், நிறைஞ்ச பாச்சு பரிசு டிக்கெட், டிக்கெட் கட்டின.
சர்க்கஸ் பாக்குறதுக்காண்டி தான் உள்ள
பாருங்க, அதான் அடுத்ததா டான்ஸ் பாருங்க. இந்த கையில எங்க பார்க்க முடியாது. வாங்க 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 வாங்க. அற்புதமா டான்ஸ் பாருங்க. பத்தே கையில வாங்க. தமிழா கொலக்கு கொலக்கு கொலக்கு.
டான்ஸ் ஆயிட்டு இருக்கு நல்ல சர்க்கஸ்காண்டி. இங்க வர திருநங்கைகள்லாம் வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச பாட்டை பாட சொல்லி போட சொல்லி அவங்களே வந்து ஆடி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. தெரியுது பாத்தீங்களா? சோ இங்க ஒரு சர்க்கஸ் நடக்குது. சோ பேக்ல பாத்தீங்கன்னா அங்க ஒரு சர்க்கஸ் வித்தியாசமா இருக்கு. ஸோ இனிமேல் இதுக்கு அடிக்ட் ஆயிட்டோம்னா நம்ம வந்து வருஷம் வருஷம் கண்டிப்பா இதுக்கு வந்துட்டே தான் இருப்போம். ஆஹ் கோயிலுக்கு போயிட்டு வர திருநங்கை எல்லாருமே வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்த பின்னாடி அவங்க காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிடுறாங்க. சேஞ்ச் பண்ணிட்டு நைட்டு நைட் ஃபுல்லாவே வந்து ஃபன் பண்றதுக்கு ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த அரச மரம், அந்த அரச அந்த அரச மரம் பின்னாடி பாருங்களேன், ஸோ அங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது ஃபுல்லா. செம்ம க்ரௌடு பாருங்க.
அது எந்த
பாருங்களேன், ஒரு பெரிய பட்டையே திறந்து வந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் வந்துட்டு இருக்காங்க. தெரியுதா லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு? குட்டி குட்டி நடை பயணத்தோட தான் போயிட்டு இருக்கோம். நம்ம கண்ணாடியை வச்சுட்டு வந்துடலாம். போயிட்டு நம்ம கண்ணாடியை வச்சுட்டு வந்துருவோம். கண்ணாடியை தூக்கிட்டு நம்ம போக முடியாது. அந்த வீட்டுக்கு போயிட்டு வெளியே வந்தாச்சு. இன்னும் க்ரௌடு குறையல. ஆனா போட்டோ எடுத்துக்கிட்டே தானே இருக்காங்க எல்லா பக்கமும். Thank you. So மறுபடியும் இந்த இடத்துல வந்து க்ரௌடு குறையல, அப்படியே ஆள் வந்துக்கிட்டே இருக்காங்க. பளிச்சுன்னு தெரியறாங்களா? ஓகே, தேங்க்ஸ்க்கா. கேமரா ஃபோன் நல்லா இருக்குக்கா, ஃபோன் நல்லா இருக்கா? ஸோ வந்து க்ரௌடு வந்துகிட்டே இருக்கு, ஆள் வந்துகிட்டே தான் இருக்காங்க. ஓகே, நம்ம போயிட்டு ஸோ வேன் பிடிச்சி வந்திருக்காங்க எல்லாருமே. சும்மா சாதாரணமா நினைச்சோம். ஸோ ஒரு திருவிழா குளத்துல எல்லாருமே வேன் பிடிச்சி வந்திருக்காங்க. வேன் நிக்குது பாத்தீங்களா? எல்லாருமே வேன் பிடிச்சி தாங்க வந்திருக்காங்க. பின்னாடி பாருங்களேன், வரவெல்லாம் நிறைய பார்த்தேன் நான். வரவங்க எல்லாருமே வேன் பிடிச்சி தான் வந்துட்டு இருக்காங்க.
ஹாய், எங்களை இருக்க மாட்டியா?
சாப்பிடணும்
திருவிழாக்கு வந்திருக்கிற அனைவருக்கும் எல்லாம் சிறப்பிச்சுட்டு சந்தோஷமா இருக்கணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். ரொம்ப சந்தோஷம் அந்த திருவிழாக்கு வந்ததுக்கு. எங்களுக்கும் ரொம்ப மன மகிழ்ச்சியா இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
நானும் என்னையும்.
தாலி கட்டி தாலியா இருக்கிறது திருவிழால ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க எல்லாரும் கூத்தாண்டவர் கோயிலுக்கு வந்திருக்கோம். நாங்க தாலி கட்டி தாலி இருக்கிற விஷயம் நாங்க ரொம்ப சந்தோஷம், ஹாப்பியா இருக்கோம். நாளைக்கு நாங்க விதவை ஆக போறோம். எல்லாருக்கும் பாய்.
Okay, thank you thank you, bye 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 bye.
Okay, bye.
பாய். நான் பேசினேன். எங்க ஆயா பேசுறாங்களா பாரு.
வாங்க கும்பலா.
அம்மா பேசுறாங்களா? பேசுங்கம்மா.
நாங்க எங்க சேலநாத்துங்க நாங்க கோயிலுக்கு வந்திருக்கிறோம். கூத்தாண்டவர் நாங்க கணவராக மேற்கொண்டு இன்னைக்கு தாலி கட்டி சந்தோஷமா இருக்கிறோம். எங்களுக்கு எந்த இதுவும் இருக்கக்கூடாது.
நாங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கோம்.
கூத்தாண்ட போய் எல்லாம் நல்லா இருக்கணும். சரி சரி
நாங்க நினைச்சது நிறைவேறுது இந்த கோயிலுக்கு வந்து. பாய்.
நான் இங்க வந்து வந்து எல்லாத்துக்குமே பேசிட்டேன். எல்லாருமே பேசுற ஒரே வார்த்தை என்னன்னா, சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு மட்டும் மெயினா சொல்றாங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கிளிக் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சரி சரி.
ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்னு நினைக்கிறேன் அந்த வீட்டுக்கு. அவங்க வீட்டு. ஆமாம் பிரதர், முடிஞ்ச அளவுக்கு ரெக்கார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஓ, வெரி ஆரவாரமா இருக்கு. ஹாய்டா. ஓ, நம்ம அந்த பக்கமே சுத்திட்டு இருந்தோம். ஸோ இப்போ நம்ம இந்த பக்கம் போய் பார்க்கலாம், அந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அங்கிட்டு இருந்து தனியாக ஆள் வராங்க. அங்கிட்டு தான் திருநங்கை மட்டும் வெளியே போறதுக்கு, இங்கிட்டு நார்மல் நம்ம மக்கள் போறதுக்கு. பத்து நாளைக்கு முன்னாடியே நான் உள்ள சும்மா சாதாரணமா போனேன். ஆனா இப்போ போக முடியல. பாத்தீங்களா எவ்வளவு க்ரௌட் இருக்குன்னு மட்டும் பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு பெரிய க்ரௌடா இருக்கு.